யுகசந்தி ஜெயகாந்தன் கௌரி பாட்டி பொறுமையாய் வெகுநேரம் பஸ்ஸிற்கு நின்றிருந்தால் எல்லோரும் இறங்கியபின் தனது காக்கி நிற பையின் கணத்தை இடுப்பில் ஏற்றி கொண்டு கடைசியாக வந்தாள் பாட்டி பாட்டி ப பையை தூக்கியார்ட்டா ஒரு குடு பாட்டி வண்டி வேணுங்களாமா புதுப்பாளையம் வக்கீல் குமாஸ்தா இயர் வீடுதானுங்களே வாங்க போவோம் என்று பல்வேறு வரவேற்பு குரல்களுடன் அவளை இறங்க விடாமல் தடுத்து நின்ற வண்டிக்காரர்களையும் கூலிக்கார சிறுவர்களையும் பார்த்து கனிவோடு சிரித்து விட்டு பாட்டி சொன்னாள் எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா சித்த வழியை விட்டேல்னா நான் மெல்ல நடந்தே போயிடுவேன் ஏண்டாப்பா வீட்டை கூட திருச்சி வச்சிருக்காய் நான் தான் மாதம் ஒரு தடவை வர்றேனே என்னைக்கு வண்டியில் போனேன் என்று ஒவ்வொருவரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதிலை சொல்லி அவர்களை விலக்கி வழி அமைத்து கொண்டு தனலாய் தகிக்கும் வெயிலில் முக்காட்டை இழுத்து விட்டு கொண்டு இடுப்பில் ஏற்றிய சுமையுடன் வருத்து கொட்டிய புழுதி மண்ணை அழுந்து அழுந்து மிதித்தவாறு ஒரு பக்கமாய் சாய்ந்து சாய்ந்து நடந்தாள் பாட்டி பாட்டிக்கு வயது எழுபது என்றாலும் சரீரம் திடமாய்தான் இருக்கிறது மூப்பினால் ஏற்பட்ட ஸ்தூலமும் அதனால் விளையும் இழைப்பும் வீட்டுக்கு போன பின் தானே தெரியும் அவள் கணிப்பில் நேற்று பிறந்த குழந்தைகள் எல்லாம் அதோ ரிக்ஷாவிலும் ஜட்காவிலும் சைக்கிளிலும் பறந்து பறந்து ஓடுகிறார்கள் மழையும் வெயிலும் மனிதனை விரட்டுகின்ற கோலத்தை எண்ணி பாட்டி சிரித்து கொண்டாள் அவளுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா வெள்ளமாய் பெருகி வந்திருந்த வாழ்வின் சுழிப்பிலும் பின் திடீரென வறண்ட பாலையாய் மாறிப்போன வாழ்க்கை நெருப்பிலும் பொறுமையாய் நடந்து பழகியவளை இந்த வெயிலும் மழையும் என்ன செய்யும் என்ன செய்தால்தான் என்ன தகைக்கின்ற புழுதியில் பாதங்கள் அழுந்தி அழுந்தி புதைய அசைந்து அசைந்து நடந்து கொண்டிருந்தாள் பாட்டி வழியில் சாலை ஓரத்தில் நான்கைந்து மனிதர்கள் நின்று சுகம் காண வாக்காய் முளைத்த பெருங்குடை போல் நிழல் பரப்பி கொண்டிருந்தது ஒரு சிறிய வேப்பமரம் அந்த நிழலில் ஒற்றையாய் சற்றே நின்றால் பாட்டி எரிந்து தகிக்கும் அவ்வெம்மையின் நடுவே சுகம் தர படர்ந்த அந்த நிழல் போலும் எந்திரங்களை தவிர எதையுமே நம்பாத இருபதாம் நூற்றாண்டில் சென்ற நூற்றாண்டின் சின்னமாய் தன் சொந்த கால்களையே நம்பி நிற்கும் காண்பதற்கரிதான அந்த கிழவியின் பிரசன்னம் போன்றும் மெல்லன வீசிய குளிர்காற்றல் வேப்பங் குழைகள் சிலிர்த்தன என் அப்பனே மகாதேவா என்று கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு அந்த குளுமையை அனுபவித்தாள் பாட்டி பாட்டியின் முக்காடிட்ட வட்டமான முகத்தில் ஒரு குழந்தைகளை குடிக்கொண்டிருந்தது இந்த வயதிலும் அவள் சிரிக்கும்போது வரிசை பற்கள் வடிவாய் அமைந்திருந்தது ஒரு ஆச்சரியமே அவள் மோ மோவாயின் வலதுபுறத்தில் ஒரு மிளகை விடவும் சற்று பருத்த அழகிய கருப்பு மச்சம் அதன் மீது மட்டும் கரு கருவென இரண்டு முடி இவ்வளவையும் ஒரு சேர பார்த்தவர்கள் இவள் இளவயதில் எப்படி இருந்திருப்பாள் என்று எண்ணாமல் இருக்க முடியாது பாட்டியின் பொன்னிறமான மேனியில் அதிக நிரபேதம் காட்டாத நாற்பட்டு புடவை காற்றில் படப்படுத்தது புடவையில் இட்ட முக்காட்டின் விளிம்பெல்லாம் குத்து குத்தாய் லேசாக தலை காட்டும் மழித்து நாளாகிவிட்டதால் வளர்ந்திருக்கும் வெள்ளி முடி கழுத்தில் ஸ்படிக மாலை நெற்றியில் வியர்வையால் கலைந்த விபூதி பூச்சு புடவைத் தலைப்பால் முகத்தையும் கைகளையும் மார்பு கூட்டியின் மடிப்புகளையும் அழுந்து துடைத்துவிட்டு கொண்டாள் அப்போது வலது இருந்து சிறிய பவழம் போன்ற சிவப்பு மச்சம் வெளித்தெறிந்தது மீண்டும் நிழல் நிழலிலிருந்து வெயிலுக்கு வந்து புழுதி மண்ணிலிருந்து பழுக்க காய்ந்த கெடில நதி பாலத்தின் கான்கிரீட் தல வரிசையில் பாதங்களை அமைதியாக படிய வைத்து அசைந்து அசைந்து அவள் வரும்போது பாலத்தின் மீது கிராதியின் ஓரமாக பாட்டியம்மாள் மீது பட்டுவிடக்கூடாதே என்ற பய உணர்வோடு ஒதுங்கி நின்று கையில் உள்ள சிறு தகரப்பெட்டியுடன் கும்பிட்டான் ஒரு பழைய நாவிதன் பாட்டியம்மா எங்கே நெய்வேலியில் இருந்தா என்று அன்புடன் விசாரித்தான் யாரு வேலாயுதும்மா ஆமா உன் பொண்டாட்டி குளி குளிச்சிட்டாளா என்று ஆத்மார்த்தமாய் விசாரித்தாள் கிழவி ஆச்சுங்க ஆம்பளை பையன்தான் நல்லா இருக்கட்டும் பகவான் செயல் இது மூணாவது பையனா ஆமாமங்க என்று பூரித்து சிரித்தான் வேலாயுதம் நீ அதிர்ஷ்டக்காரந்தான் எந்த பாடாவது பட்டு படிக்க வச்சிரு கேட்டியா என்றதும் வேலாயுதம் குடுமையை சொறிந்தவாறே சிரித்தான் அடா அசடே என்ன சிரிக்கிற காலம் வெகுவாக மாறிண்டே வருதுடா உன் அப்பங்காலமும் உன் காலமும் தான் இப்படி பொட்டி தூக்கியே போயிடுது இனிமே இது ஒன்றும் நடக்காது எல்லாம் ஷாப்புக்கு போகிறா பொம் எல்லாம் என்ன மாதிரி இனிமே கிடையாதுங்கிறது தான் இப்போவே தெரியறதே ம் எல்லாம் சரிதான் காலம் மாறும்போது மனுஷாலும் மாறணும் என்ன நான் சொல்கிறது என்று கூறி ஏதோ ஹாஸ்யம் பேசிவிட்ட மாதிரி பாட்டி சிரித்தாள் பதிலுக்கு அவனும் சிரித்தான் இந்தா வெயிலுக்கு ரெண்டை கடிச்சுண்டு போ என்று இடுப்பிலிருந்து பையில் பிதுங்கி நின்ற இரண்டு வெள்ளரி பிஞ்சுகளை எடுத்து அவனது ஏந்திய கைகளில் போட்டாள் பஸ்ல வரைச்ச அனாவுக்கு நாலுன்னு வித்தான் குழந்தைங்களுக்கு ஆகுமேனு ஒரு நாள் நாக்கு வாங்கினேன் என்று அவள் சொன்னதும் வேலாயுதம் ஒரு கும்பிடு போட்டுவிட்டு தன்னை அவள் கடக்கும் வரை நின்று பின்னர் தன் வழியே நடந்தான் சிதம்பரத்தில் பிறந்து வளர்ந்த கௌரி அம்மாள் தனது பத்து வயதில் இந்த கடலூரில் நன்கு செயலில் இருந்த ஒரு குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டாள் பதினாறு வயதில் கையில் ஒரு குழந்தையுடன் கைமை கோலம் பூண்ட பின் இத்தனை காலமாய் தன் மகளையும் தன் புருஷன் பங்கில் கிடைத்த வீட்டையும் விட்டு எந்த ஊருக்கும் சென்றதில்லை எனினும் தன் மகன் வயிற்றில் பிறந்த மூத்த மகள் கீதா மணக்கோலம் பூண்டு பத்தே மாதங்களில் தரித்திருந்த சுமங்கலி வேடத்தை நாடகப்பூச்சை கலைப்பது போல் கலைத்துவிட்டு குடும்பத்தை அழுத்தும் பெரும் சோகமாய் கதறிக்கொண்டு தன் மடியில் வந்து விழுந்து குமரி அழுத நாள் முதல் தனது வாழ்க்கையில் நிகழ்ந்த கடைசி சோகமாய் அவளை தாங்கிக் கொண்டாள் கௌரி பாட்டி தன் அரவணைப்பில் தன் அன்பில் தனது கண்ணீரில் தனது ஒட்டுதலில் அவளை இருத்திக் கொள்வதையே தன் கடமையாக ஏற்றுக்கொண்டாள் அதுவரை கீதாவின் மீது மகன் பெற்ற குழந்தை என்ற பாசம் மட்டுமே கொண்டிருந்த பாட்டி கணவன் இழந்த நாள் முதல் தன் உயிரையே மகன் மீது வைத்திருந்த அந்த தாய் அதை மாற்றிக்கொண்டது கீதாவுக்கு வெறும் ஆறுதல் தரும் பொருட்டன்று கௌரி பாட்டி தனது இறந்த காலத்தின் நிகழ்கால பிரதிநிதி என தன்னையே அவளில் கண்டாள் பாட்டியின் மகன் கணேச தந்தையின் மரணத்தை அதனால் விளைந்த அத்தியந்த சோகத்தை உணராதவர் அவரது மனைவி பார்வதி அடிக்கடி ரகசியமாய் கடிந்து கொள்வதற்கு ஏற்ப அவர் ஒரு அம்மா பிள்ளைதான் விதவியாகிவிட்ட கீதாவைப் பற்றி பலவாறு குழம்பி குழம்பி பின்னொரு நாள் ஸ்கூல் படிப்போடு நின்றிருந்த அவளை உபாத்திமை பயிற்சிக்கு அனுப்ப யோசித்து தயங்கி தயங்கி தன் தாயிடம் அபிப்பிராயம் கேட்டபோது அவரது முடிவை வெகுவாக பாராட்டி அவள் ஏற்றுக்கொண்டதும் கௌரி பாட்டியை அவரால் அளக்கவே முடியவில்லை பாட்டியம்மாள் மாறிய காலத்தில் பிறந்த கீதாவின் பாக்கியத்தை எண்ணி மனத்துள் பூரித்தாள் பயிற்சி முடிந்து பலகாலம் உள்ளூரிலே பணியாற்றி வந்த கீதாவுக்கு போன வருஷம் புதிதாக பிறந்து வேகமாக வளர்ந்து வரும் தொழில் நகரமாகிய நெய்வேலிக்கு உத்தியோக மாற்றல் வந்தபோதும் கணேசையர் குழம்பினார் அதற்கென்ன நான் போகிறேன் துணைக்கு என்று பாட்டியம்மாள் இந்த தள்ளாத காலத்தில் மகனையும் குடும்பத்தையும் துறந்து தனிமைப்பட தானே வலிய முன் வந்ததற்கு காரணம் எங்கே முப்பது வயதை கூட எட்டாத என் தன் கீதா வைதவ்ய இருட்கிடங்கில் அடைப்பட்டு போவாளோ என்ற அச்சம்தான் இந்த ஒரு வருட காலத்தில் நீண்ட விடைமு விடுமுறைகளின் போது இருவரும் வந்து தங்கி செல்வது தவிர சனி ஞாயிற்களில் நினைத்தபோது புறப்பட்டு வந்து விடுவாள் பாட்டி அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று அவளது வாடிக்கையான நாவிதன் வேலாயுதத்தையும் அதற்கு முன் அவன் அப்பனையும் தவிர வேறு யாரிடமும் பாட்டியம்மாள் தலைமொழித்து கொள்ள ஆகும் இப்போது வழியில் எதிர்ப்பட்ட வேலாயுதம் நாளை காலை அவள் வீட்டில் வந்து நிற்பான் என்று பாட்டிக்கு தெரியும் வரவேண்டும் என்பது அவனுக்கும் தெரியும் அது வாடிக்கை ஒரு மைலுக்கு குறைவான அந்த தூரத்தை அரை மணி நேரமாய் வழி நடந்து அவள் வீட்டருகே வந்தபோது கணேசையர் முகத்தில் தினசரி பத்திரிகையை போட்டுக்கொண்டு முன்கூடத்து இசைச்சேரில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார் பக்கத்தில் திறந்து வைத்த தகரட்டிடும் முரத்தில் கொட்டிய உளுந்தும் பருப்புமாய் மூக்குத்தண்டில் கண்ணாடியை இறக்கிவிட்டு கொண்டு பொறுக்கிக் கொண்டிருந்தால் மர்மகள் பார்வதியம்மாள் கம்பி அழி வைத்து அடைத்த முன்புற குரட்டின் ஒரு மூலையில் வெயிலுக்கு மறைவாய் தொங்கிய தட்டியோரமாய் செருப்புகள் இறைந்து கிடக்க வாய்க்குள் ஏதேதோ பொருளற்ற சம்பாஷணைகளை தான் மட்டும் ராகமிழுத்து முனகியவாறு குடும்ப விளையாட்டு நடந்து நடத்தி கொண்டிருந்தால் கடைசி பேத்தியான ஆறு வயது ஜானா பாட்டி வந்து நின்றதை யாருமே கவனிக்காத போது கம்பிக் கதவின் நாதங்கியை லேசாக ஓசைப்படுத்த வேண்டியிருந்தது அந்த சிறு ஒளியில் விளையாட்டு சுவாரஸ்யத்தோடு திரும்பி பார்த்த ஜானா அன்பில் விளைந்த ஆர்வத்தோடு பாட்டியை என்ற முனகலுடன் விழிகளை அகலத் அகலத்திரிந்து முகம் விகசித்தாள் கதவு தரடி என்று பாட்டி சொல்வது காதில் விழும் முன் அம்மா அம்மா பாட்டி வந்துட்டாம்மா பாட்டி வந்துட்டா என்று கூறியவாறு உள்ளே ஓடினாள் ஜானா கதவை திறக்காமல் தன் வரவை அறிவித்தவாறு உள்ளே ஓடும் குழந்தையை கண்டு பாட்டி சிரித்தாள் கணேசையர் முகத்தின் மேல் கிடந்த பத்திரிகையை இழுத்து கண் திறந்து பார்த்தார் குழந்தையின் உற்சாக கூப்பாட்டால் திடீரென்று எழுந்து சிவந்த விழிகள் மிரண்டு மிரண்டு வெறிக்க ஒரு வினாடி ஒன்றும் புரியாமல் விழித்தார் அவர் அதற்குள் ஏண்டி சனியனை இப்படி அலறிண்டே ஓடிவர என்று குழந்தையை வைத்துவிட்டு வாங்கோ வெயிலில் நடந்தா வந்தில் ஒரு வண்டி வச்சுக்கப்படாதோ என்று அங்கலாய்த்தவாரே மரியாதையோடு எழுந்தோடி வந்து கதவை திறந்தால் பார்வதி இதோ இருக்கிற இடத்துக்கு என்ன வண்டியும் வாகனம்மா வேண்டி கிடக்கு அவனானால் பத்தனா குடு எட்டனா கொடும்பான் என்று சலித்துக்கொண்டே படியேறி உள்ளே வந்த தாயை கண்டதும் நல்ல வெயிலில் வந்திருக்கியம்மா பார்வதி அம்மாவுக்கு மோர் கொண்டு வந்து கொடு என்று உபசரித்தவாறே ஈசி சேரிலிருந்து எழுந்தார் கணேஷ் ஐயர் பாவம் அசந்து தூங்கின்றிருந்த இன்னும் படுத்துறேன் என்று அவரை கையமர்த்தியவாறே ஈசி சேரின் அருகே கிடந்த ஸ்டூல் மீது பையை வைத்துவிட்டு முற்றத்தில் இறங்கி தொட்டி தண்ணீரை அள்ளி கை கால் முகம் அலம்பி தலையிலும் ஒரு கை வாரி தெளித்து கொண்டால் பாட்டி பிறகு முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டு கூடத்து ஸ்டாண்டில் இருந்த சம்புடத்தை எடுத்து என் அப்பனே மகாதேவா என்று திருநீற்றை அணிந்து கொண்டு திரும்பி வரும் வரை கணேஷ் ஐயர் அருகே நின்று கொண்டிருந்தார் அந்த ஈசைச்சார் பாட்டிக்கு மட்டுமே உரிய சிம்மாசனம் அவள் வீட்டில் இல்லாத போதுதான் மற்ற யாரும் அதில் உட்கார்வது வழக்கம் அவள் ஈசைச்சாரில் வந்து அமர்ந்த பின் பக்கத்தில் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு உட்கார்ந்து கொண்டு விசிறினார் கணேசையர் அதற்காகவே காத்து கொண்டிருந்தவள் போல் பாட்டி உட்கார்ந்ததும் அவள் மடியில் வந்து ஏறினாள் ஜானா பாட்டி வெயிலில் வந்திருக்கா சித்த நகர்ந்துக்கோ வந்ததும் மேலே ஏறிண்டு என்று விசிறி கொண்டிருந்த விசிறியால் ஜானாவை தட்டினார் கணேசையர் இருக்கட்டுண்டா குழந்தை நீ உட்காந்துக்கோ என்று குழந்தையை மடிமீது இழுத்து இறுத்தி கொண்டாள் பாட்டி இப்போ என்ன பண்ணுவியா என்று நாக்கை கடித்து விழித்து தந்தைக்கு அழகு காட்டினாள் ஜானா ஜானாவை மடியில் வைத்து கொண்டே பக்கத்தில் ஸ்டூலின் மேலிருந்த பையை எடுத்து உள்ளிருந்த வெள்ளரி பிஞ்சுகளை வரிசையாய் தரையில் வைத்து ஜானாவின் கையில் ஒன்றை தந்தாள் முறுக்கி சுருட்டி வைத்திருந்த மாற்றுப்புடவையை கொடியில் போடுவதற்காக பக்கத்தில் சற்று தள்ளி வைத்தாள் பிறகு பையை தலை கீழாக பிடித்து அதனுள்ளிருந்த மூன்று படிப்பச்சை வேர்க்கடலியை கொட்டிய போது அதனோடே ஒரு கவர் விழுந்தது ஆமாம் மீனாவும் அம்பியும் எங்கே காணோம் என்று சுற்றும் முற்றும் பார்த்தவாறே இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னால் கீதா என்று கவரை நீட்டினாள் பாட்டி இருபது வயது நிறைந்த பெண்ணை அம்பியின் துணையோடு மேட்னி ஷோ பார்க்க என்னதான் பக்கத்தில் இருந்தாலும் எப்படி சினிமாவுக்கு அனுப்பலாம் என்று கா தாய் கோபித்து கொள்வாளோ என்ற அச்சத்தோடு கவரை வாங்கியவாரே ஏதோ அவள் படித்த நல்ல நாவலாம் படமாக வந்திருக்குன்னு காலையிலேருந்து உசுரை வாங்கித்து ரெண்டு சனியன்களும் மேட்னி ஷோ தானே போகட்டும்னு அனுப்பி வச்சேன் என்றார் கணேஷ் ஐயர் ஓ தொடர்கதையாக வந்ததே அந்த கதை தானே அது பேரை பார்த்தேன் என்று ஒரு பத்திரிகையின் பெயர் ஓர் எழுத்தாளரின் பெயர் முதலியவற்றை குறிப்பாக கேட்டால் பாட்டி இதுக்காக போய் ஏன் குழந்தைகளை சனின்னு திட்டுறாய் நோக்கும் எனக்கும் சினிமான்னா என்னன்னே தெரியாது இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சினிமாவை தவிர வேற ஒன்றும் தெரியாது நம்ம குழந்தைகள் எவ்வளவோ பரவாயில்லன்னு நினச்சிக்கோ என்று மகனுக்கு புத்தி சொல்லிவிட்டு கவரில் என்ன சொல்லு அவளை கேட்டப்போ அப்பா சொல்லுவான்னு பூடகமாக கொடுத்து அனுப்பிச்சாள் என விளக்கினாள் பாட்டி கவரை உடைத்து கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு அதனுள்ளிருந்த ஒரே காகிதத்தில் சுருக்கமாக எழுதியிருந்த வாசகங்களை படிக்க ஆரம்பித்ததும் கணேச கைகள் நடுங்கின முகமெல்லாம் குப்பென வியர்த்து உதடுகள் துடித்தன படித்து முடித்ததும் தலை நிமிர்ந்து எதிர்ச்சுவரில் தொங்கிய கீதாவின் மனக்கோல போட்டோவை வெறித்து பார்த்தார் தாயின் அருகே அமர்ந்து இனிமையான சூழ்நிலையில் மகிழ்ச்சியுடன் இருந்த கணேச முகம் திடீரென இருளடைந்தது நாற்காலியின் கைப்பிடியை இருக பற்றிக்கொண்டு தாயின் முகத்தை வெறித்து பார்த்தார் அவர் கையில் இருந்த கடிதம் கீழே நழுவிய நழுவியதை கூட அவர் கவனிக்கவில்லை என்ன விபரீதம் என்று துணுக்குற்ற பாட்டியம்மாள் தரையில் விழுந்த அக்கடிதத்தை வெளிச்சத்தில் பிடித்துக்கொண்டு படிக்க ஆரம்பித்தாள் அவளால் கண்ணாடி இல்லாமலே படிக்க முடியும் என் அன்பிற்குரிய அப்பா அம்மா பாட்டி ஆகியோருக்கு இந்த கடிதத்தை எழுதுகையில் ஆறு மாதங்கள் தீர்க்கமாய் யோசித்து தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்த பின் தெளிந்த மனத்தோடு தான் எழுதுகிறேன் இந்த கடிதத்திற்கு பிறகு உங்களுக்கும் எனக்கும் கடித போக்குவரத்தோ முகாலோபனமோ கூட அற்றுப்போகலாம் என்பதும் தெரிந்தே எழுதுகிறேன் என்னோடு பணிபுரியும் ஹிந்தி பண்டிட் திரு ராமச்சந்திரன் என்பவரை வருகிற ஞாயிறன்று நான் பதிவு திருமணம் செய்து கொள்ள நிச்சயித்து விட்டேன் நான் விதவை என்பது அவருக்கு தெரிந்தது தான் ஆறு மாத காலமாய் நான் எனது உணர்ச்சிகளோடு இந்த பாபகரமான காரியம் என்ற ஓர் அர்த்தமற்ற உணர்ச்சியோடு இது பாபகரமான காரியம் என்ற ஓர் அர்த்தமற்ற உணர்ச்சியோடு போராடி போராடிதான் இம்முடிவுக்கு வந்தேன் உணர்வு பூர்வமான வைதவிய விரதத்துக்கு ஆட்பட முடியாமல் வேஷம் கட்டித் திரிந்து பிறகு அவ் அவப்பெயருக்கு ஆளாகி குடும்பத்தையும் அவமானப்படுத்தாமல் இருப்பதே சிறந்த ஒழுக்கம் என்று உணர்ந்திருக்கிறேன் இந்த முப்பது வயதில் இவ்வளவு சோதனைகளை தாங்காமல் இன்னும் ஐந்தாண்டுகளுக்கு பின் இதே முடிவுக்கு வர நேரிடுமோ என்ற அச்சமும் பிறந்தே இப்போதே செய்தல் சரி என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன் என் காரியம் என் வரைக்கும் சரியானதே நான் தவறு செய்வதாகவோ இதற்காக வருந்த வேண்டும் என்றோ உங்களிடம் மன்னிப்பு கோர வேண்டுமென்றே கூட எனக்கு தோன்றவில்லை எனினும் உங்கள் உறவை அன்பை இழந்து விடுகிறேனே என்ற வருத்தம் சில சமயங்களில் அதிகம் வாட்டுகின்றது இருப்பினும் ஒரு புதிய வாழ்க்கையை புதிய வெளிச்சத்தை பெற்று ஒரு புது புது யுக பிரஜையாக சஞ்சரிக்கப் போகிறேன் என்ற லட்சிய நிறைவேற்றத்தில்தான் ஆறுதலும் மற்றற்ற ஆனந்தமும் கொள்கிறேன் இந்த காலத்தில் யார் மனம் எப்படி மாறும் என்று சொல்ல முடியாது ஒருவேளை நீங்கள் என் முடிவை ஆதரித்தால் இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது உங்களை உங்கள் அன்பான வாழ்த்தை எதிர்பார்க்கிறேன் இல்லை எனில் உங்களை பொறுத்தவரை கீதா செத்துவிட்டாள் என்று தலைமொழிகிவிடுங்கள் ஆமாம் ரொம்ப சுயநலத்தோடு செய்த முடிவுதான் எனக்காக பாட்டியை தவிர வேறு யார்தான் தங்கள் நலனை துறந்து தியாகம் செய்து விட்டார்கள் ஏன் செய்ய வேண்டும் உங்கள் மீது என்றும் மாறாத அன்பு கொண்டுள்ள கீதா என்னடா இப்படி ஆயிடுத்தே என்பதை தவிர வேறு ஒன்றும் சொல்லவோ செய்யவோ சக்தி இழந்தவளாய் இயக்கம் பிடித்து வெறித்து விழித்தாள் பாட்டி அவ செத்துட்டா தலையை முழுகிட வேண்டியதுதான் என்று நிர்தாட்சண்யமான குரலில் உறுதியாக சொன்னார் கணேச ஐயர் பாட்டி திகைத்தாள் தாயின் யோசனைக்கோ பதிலுக்கோ கட்டளைக்கோ உத்தரவுக்கோ காத்திராமல் அந்த அம்மா பிள்ளை முதன் முதலில் தானே ஒரு தீர்மானத்துக்கு வந்தது இதுதான் முதல் தடவை அப்படியாடா சொல்கிறேன் என்று கண்களிரண்டும் நீர் குளமாக வயோதிக நெஞ்சு பாசத்தால் துடிக்க நெஞ்சில் கை வைத்து கேட்டாள் பாட்டி வேறு எப்படியுமா சொல்ல சொல்ற நீ பிறந்த வம்சத்தில் இந்த குடும்பத்தில் ஐயோ என்று இந்த அவலத்தை கற்பனை செய்ய முடியாமல் பதறினார் கணேச நான் பிறந்த யுகமே வேறேடா என்ற வார்த்தை பாட்டிக்கு வாயில் வந்து நின்றது அப்போதுதான் பாட்டிக்கு ஓர் அரிய உண்மை இவ்வளவு காலத்திற்கு பின் புரிந்தது என் மகன் எனது சொல்லுக்கும் எனது உத்தரவுக்கும் காத்திருந்தது வெறும் தாயன்பால் மட்டுமல்ல நான் ஒரு யுகத்தின் பிரதிநிதி அது ஆச்சாரமான யுகம் நான் பிறந்தது சாஸ்திரத்துக்கு அஞ்சி நடந்த குடும்பத்தில் அதுபோல் தன் குடும்பமும் நடக்க நடத்தி வைக்க தன்னால் ஆகாவிடனும் என்னால் ஆகும் என்ற நம்பிக்கையில் அந்த யுகத்தை அந்த ஆச்சார ஜீவிதத்தை கௌரவிப்பதன் பொருட்டே என் சொல்லே என் வார்த்தையை என்னும் என்றும் அவன் எதிர்பார்த்திருந்தான் என்று தன்னை பற்றியும் தன் மகனின் மூர்க்கமான தீர்மானம் பற்றியும் தனித்துப் போன அன்பிற்குரிய கீதாவை பற்றியும் எண்ணி மௌனமாய் வாயடைத்து உட்கார்ந்தாள் பாட்டி அப்போது அங்கு வந்து அவர்களை விபரீத சூழ்நிலைக்கு ஆட்படுத்தியிருக்கும் அந்த கடிதத்தை எடுத்து படித்த பார்வதி அடிப்பாவி மகளே என் தலையில தீயை வச்சிட்டியடி என்று தலையில் அடித்துக்கொண்டு கொண்டு அழுதாள் பாட்டி தன் இயல்புக்கேற்ற நிதான புத்தியுடன் அந்த கடிதத்தை மீண்டும் கையில் எடுத்து அந்த கடைசி வரிகளை படித்தாள் ரொம்ப சுயநலத்தோடு செய்த முடிவுதான் எனக்காக பாட்டியை தவிர வேறு யார்தான் தங்கள் நலனை துறந்து தியாகம் செய்துவிட்டார்கள் பாட்டிக்கு சுருக்கென்றது உதட்டை கடித்து கொண்டாள் இந்த வார்த்தைகளின் அர்த்தம் மற்றவர்களுக்கு புரியாது பாட்டிக்கு புரியும் கீதா பதினெட்டு வயதில் நெற்றிலிடும் திலகத்தை மறந்தது போல கூந்தலில் சூடும் பூவை துறந்தது போல அது அவள் விதி என்று சொல்லி அவள் சோகத்தையே மறந்து விடவில்லையா அவளை பெற்ற தாயும் தந்தையும் கீதா இப்படியாகி வந்த பிறகுதானே பார்வதி அம்பியையும் ஜனாவையும் பெற்றெடுத்தாள் அதற்கென்ன அதுதான் வாழ்கின்றவர்களின் வாழ்க்கை இயல்பு வாழாத கீதாவின் உள்ளில் வளர்ந்து சிதைந்து மக்கி மண்ணாகி பூச்சி அரிப்பது போல் அரித்து அரித்து புற்றாய் குவி குவிந்திருக்கும் உணர்ச்சிகளை நினைவுகளை ஆசைகளை கனவுகளை அவர்கள் அறிவார்களா ஆனால் கீதாவைப் போல் அவளை விடவும் இளவயதில் அரை நூற்றாண்டுக்கு முன் நிலவிய இந்து சமூகத்தின் வைதவிய கொடும் தீயில் வடுபட்டு வாழ்விழந்து அந்த நினைவுகளையெல்லாம் கொண்டிருந்த அந்த கனவுகளையெல்லாம் கண்டிருந்த அந்த ஆசைகளையெல்லாம் கொன்றிருந்த கௌரி பாட்டி அவற்றையெல்லாம் கீதாவிடம் காணாமலா கண்டு உணராமலா இருந்திருப்பாள் அதனால்தான் தான் கணேச ஐயரை போலவே பார்வதி அம்மாளைப் போலவோ கீதா இப்படி நடந்து கொள்ளப் போவதை அறிந்து அவளை வெறுத்து உதறவோ தூஷித்து சபிக்கவோ முடியாமல் ஐயோ என்ன இப்படி ஆகிவிட்டதே என்னை விட்டதே என்று கையையும் மனசையும் நெறித்து கொண்டு தவியாய் தவிக்கிறாள் பாட்டி பொழுது சாய்ந்து விலக்கு வைக்கும் நேரத்தில் ஷோவுக்கு போயிருந்த மீனாவும் அம்பியும் வீடு திரும்பினார்கள் வாசற்படியில் கால் வைத்து வாசற்படியில் கால் எடுத்து வைத்த அம்பி கூடத்து இசைச்சேரில் சாய்ந்து படுத்து ஆழ்ந்த யோசனையில் அமிழ்ந்திருக்கும் பாட்டியை கண்டதும் சட்டென்று நின்று திரும்பி பின்னால் வந்து மீனாவிடம் பாட்டிடி என்று ரகசியமாக எச்சரித்தான் எங்கே உள்ளே இருக்காளா கூடத்தில் இருக்காளா என்று பின்வாங்கி நின்றாள் மீனா சிம்மாசனத்தில் தான் சாஞ்சின்று தூங்குறா என்றான் அம்பி மீனா தோல் வழியே ஸ்டைலாக கொசுவி தொங்கவிட்டிருந்த தாவணியை ஒழுங்காய் பிரித்து இழுத்து இடுப்பில் செருகிக் கொண்டு மேலாடை ஒழுங்காக இருக்கிறதா என்று ஒருமுறை கவனித்த பின் தலையை குனிந்து சாதுவாய் உள்ளே நுழைந்தாள் உள்ளே வந்த பின் தான் பாட்டி தூங்கவில்லை என்று தெரிந்தது அப்பா ஒரு பக்கம் நாற்காலியிலும் அம்மா ஒரு பக்கம் முகத்தில் முந்தானியை போட்டுக்கொண்டு விம்மியவாறு ஒரு மூலையிலும் விழுந்து கிடப்பது என்ன விபரீதம் என்று புரியாமல் இருவரும் திகைத்து நின்றனர் அப்போது ஜானா சிரித்துக்கொண்டே அம்பியிடம் ஓடி வந்தான் பாட்டி வெள்ளரி பிஞ்சு வாங்கியிருந்தாளே என்று ஜானாவின் குரல் கேட்டு பாட்டி திரும்பி பார்த்தால் மீனாவை எப்ப வந்தேல் பாட்டி என்று கேட்டுவிட்டு என்ன விஷயம் இதெல்லாம் என்ன என்று சைகையால் கேட்டால் மீனா பாட்டியின் கண்கள் குளமாயின மீனாவை பார்க்கும்போதுதான் அவளுக்கு இன்னொரு விஷயமும் கணேச கீதாவை தலைமுழுக சொல்வதன் காரணம் பார்வதியம்மாள் கீதாவை சவிப்பதன் நியாய ஆவேசம் இரண்டும் புரிந்தது பாட்டிக்கு அங்கே கிடந்த அந்த கடிதத்தை மீனா எடுத்து படித்தாள் அதை நீ படிக்க வேண்டாம் என்று தடுக்க நினைத்தாள் பாட்டி பிறகு ஏனோ படிக்கட்டுமே என்று எண்ணி மீனாவின் முகத்தையே உற்று கவனித்தாள் மீனாவின் முகம் அறுவறுப்பால் சுளி சுழித்தது அடி நாசமாக போக என்று அங்கலாய்த்தவாறே தொடர்ந்து கடிதத்தை படித்தாள் அவள் தோல் வழியை இக்கி நின்று கடிதத்தை படித்த அம்பிகூட கூட குடிப்பது போல் முகத்தை மாற்றிக்கொண்டான் வீடே சூன்யப்பட்டது ஊரெல்லாம் பிளேக் நோய் பரவி கிடக்கும் போது வீட்டில் ஒரு எலி செத்து விழக் கண்டவர்கள் போல் ஒவ்வொருவரும் மிகுந்த சங்கடத்தோடு இன்னொருவர் முகத்தை பார்த்தனர் இரவு முழுவதும் கௌரிப்பாட்டி தூங்கவில்லை சாப்பிடவில்லை கூடத்து சேரை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை மகனை பார்த்தும் மருமகளை பார்த்தும் மற்ற பேர பார்த்தும் கீதாவை நினை நினைத்தும் பெருமூச்செறிந்து கொண்டிருந்தாள் வழக்கத்துக்கு விரோதமாய் என்னை வழியனுப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் புறப்படும்போது போது முந்தானியால் கண்களை கசக்கிக் கொண்டாயடி கீதா இப்போதல்லவா தெரிகிறது பாட்டியை நிரந்தரமாக பிரியிறமேன்னிட்டு பாவம் குழந்தை கண் கலங்கி நின்னிருக்கேன்னு இப்பன்னா புரியறது கண்ணில் தூசி விழுந்திருக்குன்னு நினச்சேனே பாவி என்னடி இப்படி பண்ணிட்டியே என்று அடிக்கடி தன்னுள் குமரி குமரி கேட்டுக்கொண்டாள் பாட்டி விடுகின்ற நேரத்திற்கு சற்று முன்பு தன்னை அறியாமல் கண்ணாயிருந்தாள் கண்மூடி கண் விழித்த போது மாயம் போல விடிவு கண்டிருந்தது தெருவாசற்படியின் கம்பி கதவோரமாக கைப்பட்டியுடன் வந்து காத்திருந்தான் வேலாயுதம் கண் விழித்த பாட்டி கனவாகி கனவாகிவிடக்கூடாதா என்று நினைத்து முடிக்கும் முன் இது உண்மை என்பது போல அந்த கடிதம் ஸ்டூலின் மீது கிடந்தது அந்த கடிதத்தை எடுத்து மீண்டும் படித்தாள் பாட்டி அப்போது அறைக்குள்ளிருந்து வந்த கணேசையர் இரவெல்லாம் இதே நினைவாய் கிடந்து மருகும் தாயை கண்டு தேற்ற எண்ணி அம்மா வேலாயுதம் வந்திருக்கான் அவள் செத்துட்டானே நினச்சி தலையை சரச்சி தண்ணியில போய் முழுகு என்றார் வாய் மூடுடா என்று குமரி எழுந்தால் பாட்டி காலங்காத்தாலே அச்சான்யம் பிடிச்ச மாதிரி என்ன பேச்சு இப்ப என்ன நடந்துட்டுதுன்னு அவளை சாக சொல்கிற என்று கேட்டுவிட்டு தாங்க முடியாத சுகத்துடன் முகமெல்லாம் சிவந்து குழம்ப கதறி எழுதாள் பாட்டி பிறகு சிவந்த கண்களை திறந்து ஆத்திரத்துடன் கேட்டாள் என்னடா தப்பு அவ என்ன தப்பு பண்ணிட்டா சொல்லு என்று தன் தாய் கேட்பதை கண்டு கணேசையருக்கு ஒரு வினாடி ஒன்றுமே புரியவில்லை என்ன தப்பா என்னம்மா நீ உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று கத்தினார் கணேச அடுத்த வினாடி தன் சுபாவப்படி நிதானமாக மகனின் முகத்தை பார்த்தவாறு அமைதியாக யோசித்தாள் பாட்டி தன் மகன் தன்னிடம் இப்படி பேசுவது இதுவே முதல் தடவை பாட்டி மெல்லிய குரலில் நிதானமாய் சொன்னாள் ஆமாம்டா எனக்கு பைத்தியம்தான் இப்ப பிடிக்கலடா இது பழைய பைத்தியம் தீர முடியாத பைத்தியம் ஆனால் என்னோட பைத்தியம் என்னோட போகட்டும் அந்த பைத்தியம் அவளுக்கு படியிருந்து தெ தெளிஞ்சிருக்குன்னு அதுக்கு யார் என்ன பண்ணுறது அவதான் சொல்லிட்டாலே என் காரியம் என் வரைக்கும் சரி வேஷம் போட்டு ஆடி பேர் வாங்காமல் விதரணையாக செஞ்சுருக்கேன்னு அதனாலே சரியாயிடுமா அவ காரியம் என்று வெட்டி பேசினார் கணேச ஐயர் அவ காரியம் அவ வரைக்கும் சரிங்கிறாளே அவதான் அதுக்கு என்ன சொல்கிற என்று உள்ளங்கையால் குத்தி கொண்டால் பாட்டி உள்ளம் கையில் குத்தி கொண்டால் பாட்டி சாஸ்திரம் கெட்ட மூதேவி ஆச்சாரமான குடும்பத்து பேரை கெடுத்த சனி செத்து தொலைஞ்சிட்டான்னு தலையை முழுகி தொலைன்னு சொல்றேன் என்று பல்லை கடித்துக்கொண்டு கொண்டு கத்தினார் கணேசையர் பாட்டியம்மாள் ஒரு வினாடி தன்னையும் தன் எதிரே நிற்கும் மகனையும் வேறு யாரோ போல் விலகி நின்று பார்த்துவிட்டு ஒரு கைத்த சிரிப்புடன் கூறினாள் நம்ம சாஸ்திரம் ஆச்சாரம் அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா என்னை என்ன பண்ணிது தெரியுமா அந்த சாஸ்திரம் அப்போது நீ பால் குடிக்கிற குழந்தையடா எனக்கு பதினஞ்சு வயசுடா என் குழந்தை என் முகத்தை பார்த்து பேயை பார்த்தது போல் அரை அலரித்தேடா பெற்ற தாய்கிட்ட பால் குடிக்க முடியாத குழந்தை கத்துவ கிட்ட வந்தால் மொட்டை அடித்த என்னை பார்த்து பயத்தில் அலறுவேன் அப்படி என்னை என் விதிக்கு மூளையிலே உட்காத்தி வச்சாலேடா அந்த கோரத்தை நீ ஏண்டா பண்ணலை கீதாவுக்கு ஏன் பண்ணலை சொல்லு என்று கண்களில் கண்ணீர் வழியை கேட்கும்போது கணேசையரும் கண்களை பிழிந்து விட்டு கொண்டார் அவள் தொடர்ந்து பேசினாள் ஏண்டாப்பா உன் சாஸ்திரம் அவளை கலர்புடவை கட்டிக்க சொல்லித்தோ தலையை பின்னி சுத்திண்டு பள்ளிக்கூடம் போய் வர சொல்லித்தோ தன் வயிற்றுக்கு தானே சம்பாதிச்சு சாப்பிட சொல்லித்தோ இதுக்கெல்லாம் நீ உத்தரவு கேட்டப்போ நான் சரினேன் ஏன் காலம் மாறிண்டு வருது மனுஷாலும் மாறணும்னு தான் நான் பிறந்த குடும்பத்தில் என்ன சொல்கிறியே எனக்கு நீ இருந்த வீடும் நிலமும் இருந்தது அந்த காலமும் அப்படி இருந்தது சீதா பண்ண காரியத்தை மனசால் கூட நினைக்க முடியாத யுகம் அது அப்போது அது சாத்தியமாகவும் இருந்தது இப்போ முடியலடா எனக்கு உன் நிலைமையும் புரியறது அவளும் புரிஞ்சுதானே எழுதியிருக்கா உன் சாஸ்திரம் அவளை வாழ வைக்குமாடா அவளுக்கு அது வேண்டாம்னுட்டா ஆனால் டே கணேசா என்னை மன்னிச்சுக்கோடா எனக்கு அவ வேணும் அவ தாண்டா வேணும் எனக்கு இனிமே என்ன வேண்டியிருக்கு என் சாஸ்திரம் என்னோடையே இருந்து இந்த கட்டையோடு எரியும் அதனால் நீங்கள் நன்னா இருங்க நான் போகிறேன் கீதாவோடையே போயிடுறேன் அதுதான் நல்லது அதுக்காக நீ உள்ளூர திருப்தி படலாம் யோசிச்சுப்பாரு இல்லைன்னா அவளோட சேர்த்து எனக்கும் ஒரு முழுக்க போட்டுடு நான் வரேன் என்று கூறியவாறு மாற்றுப்புடவையை சுருட்டி காக்கி பைக்குள் திணித்தவாறு எழுந்தாள் பாட்டியம்மாள் அம்மா என்று கையை கூப்பிக்கொண்டு தாரை தாரையாக தண்ணீர் கண்ணீர் வடித்தார் கணேஷ் அசடே எது நானும் ரொம்ப தான் இப்படி முடிவு பண்ணினேன் என்ன பண்ணினாலும் அவன் நம்ம குழந்தைடா என்று மெதுவாய் சொல்லிவிட்டு உட்புறம் திரும்பி பார்த்தாள் பார்வதி நீ வீட்டை சமத்தா பார்த்துக்கோ என்று எல்லோரிடமும் விடை பெற்றுக்கொண்டு புறப்பட்டால் பாட்டி எனக்கு உடனே போய் கீதாவை பார்க்கணும் என்று தானே சொல்லிக்கொண்டு கொண்டு திருப்பும் திரும்பும்போது வாசற்படியில் நின்றிருந்த வேலாயுதத்தை கண்டால் பாட்டி நீ போடாப்பா நான் அவசரமாக போகிறேன் நெய்வேலிக்கு என்று அவனிடம் நாலு தந்து அனுப்பினாள் இனிமேல் அவனுக்கு இங்கு வேலை இல்லை அதற்கென்ன உலகத்தில் என்னென்னமோ மாறுகிறது நான் ஒரு நாவிதனை கூட மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று எண்ணி சிரித்து கொண்டாள் இடுப்பில் பையை வைத்துக்கொண்டு கொண்டு வாசற்படியில் இறங்கிய பாட்டி ஒருமுறை திரும்பி நின்று நான் போயிட்டு வரேன் என்று மீண்டும் விடை பெற்று கொண்டாள் அதோ காலை இளவெயிலில் சூடில்லாத புழுதி மண்ணில் பாதங்கள் அழுந்தி அழுந்தி பதிய ஒரு பக்கம் சாய்ந்து சாய்ந்து நடந்து கொண்டிருக்கும் பாட்டியின் தோற்றம் வேகமாய் ஆவேசமுற்று வருகின்ற புதிய யுகத்தை அமைதியாய் அசைந்து அசைந்து நகரும் ஒரு பழைய யுகத்தின் பிரதிநிதி எதிர்கொண்டு அழைத்து தழுவிக்கொள்ள பயன் பயணப்படுவதென்றால் ஓ அதற்கு ஒரு பக்குவம் தேவை